இந்த பதிவில் உலக சினிமாக்களால் முறியடிக்க முடியாத சாதனையை இந்திய சினிமா செய்தது குறித்து பார்க்க இருக்கிறோம். உலக அளவில் எந்த சினிமாவிலும் எழுபத்தி ரெண்டு பாடல்கள் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எழுபத்தி ரெண்டு பாடல்கள் கொண்ட அந்த ஒரே படம் இந்தர் சபா என்ற படம். இந்த படம் ஜே ஜே மதன் என்பவர் இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. இந்தியாவில் முதல் பேசும் படம் ஆலம் ஆரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் வெளிவந்தது. இந்தர் சபா அதற்கு அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. உருது மேடை நாடகம் ஒன்றை அடிப்படையாக கொண்ட இந்த படம் தமிழிலும் மொழிமாற்றம் செய்து வெளிவந்தது. ஒரு படம் என்றால் அதிகபட்சமாக பத்து முதல் இருபது பாடல்கள் இருக்கலாம். ஆனால் ஒரே படத்தில் எழுபத்தி ரெண்டு பாடல்கள் என்பது வியப்பான விஷயமாகும். இந்த இந்திர சபா படத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரம் அறிமுகமாகும் போதும் ஒரு பாடல் என்று மொத்தமாக எழுபத்தி ரெண்டு பாடல்களை வடிவமைத்திருக்கிறார்கள். கஜல், மெல்லிசை, ஹோலி போன்ற பல வகைப்பட்ட பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளன. இது போன்ற திரைப்பாடல் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.